ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை உன் வாழ்வானது காண வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தாயோ அதைவிட பெரிய அளவில் மகிழ்ச்சியை உன் வாழ்வானது காண வழி செய்து விட்டேன். எப்பொழுது எல்லாம் உன்னுடைய துன்பத்தை நினைத்து கண் கலங்கி கொண்டிருந்தாயோ அந்த கண்ணீரை துடைத்தாக வேண்டும் என்று என்னுடைய கரங்கள் உன் கண்ணை நோக்கி வந்து துடைத்தும் இருக்கின்றது. ஆறுதலுக்காக பல தோள்களை நீ தேடிய நாட்கள் எல்லாம் முடிந்தது. இனி ஆறுதலே தேவைப்படக்கூடாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்து அடையும். கெட்ட காலத்தால் நீ பல துன்பங்களை, துயரங்களை, சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலையும் இருந்தது. நல்ல காலம் நேரமும் கூடி வந்து இருப்பதால் இனி பலவிதமான இன்பங்களை பெரும் மகிழ்ச்சியாக உன்னுடைய வாழ்வானது காணக்கூடிய நேரம் இது. பொற்காலம், சந்தோஷமான காலம் உன் வாழ்வில் ஆரம்பமாக இருக்கின்றது. உன்னுடைய திறமை முழுமையாக வெளிப்பட்டு உன் பிரச்சனைகளை எல்லாம் நீயே முறியடித்துக் கொள்வாய். தடைகளாக இருந்த விஷயங்கள் எல்லாம் தடைகளை அவிழ்த்து கொண்டு தானாக உனக்கு வழிவிட்டு ஒதுங்கும். உன்னுடைய ஆற்றல் மேம்படும். உன்னுடைய தன்னம்பிக்கை வளரும். விடாமுயற்சியை மேற்கொண்ட விஷயங்கள் எல்லாம் நல்லதொரு தீர்வை கண்டு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, நல்ல குறியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ குழம்பிய காலமெல்லாம் முடிந்து விட்டது. பிரச்சனைகளையெல்லாம் சமாளித்து நிம்மதியாக நீ வாழும் காலம் ஆரம்பமாக இருக்கின்றது. நியாயமான விஷயங்களுக்கு எல்லாம் நீ நின்று கொண்டு இருந்தாய். உன்னுடைய உண்மையான மனதிற்காகவும் உன்னுடைய வாழ்க்கை அழகாக்க வேண்டும் என்று நான் நினைத்ததன் காரணமாக பல நல்ல மாற்றங்களை எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் கொடுப்பேன். உனது வாழ்க்கையை நீ நலமாக வாழ இனி அனைத்து வழிவகைகளையும் நான் செய்தே தீருவேன். உன்னுடைய செயல்களும் எண்ணங்களும் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் துன்பத்தையும் காயத்தையும் இதனால் வரை கொடுத்தது இல்லை. உன்னுடைய மனக்குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வைக்க இன்றைய தினத்தில் உன்னை தேடி வந்தேன். என்னுடைய வாக்கை நீ கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற நான் முடிவெடுத்து விட்டேன். இதை முழுவதுமாக கேட்கும் மறுகணமே உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும். நீ என் மீது வைத்திருந்த பக்தியின் காரணமாக மனம் குளிர்ந்து போயிருக்கின்ற நான் நீயும் மனம் குளிரக்கூடிய அளவிற்கு திருப்பங்களையும் சந்தோஷத்தையும் கொடுத்தே தீருவேன். எதற்காக நீ வருந்துகின்றாய்? வருத்தங்கள் இனி வேண்டாம். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியவை. உன்னுடைய வாழ்க்கை வசந்தமாக மாறக்கூடிய நேரம் இது. உன் வாழ்க்கை சூழ்நிலையானது அப்படியே தலைகீழாக மாறப்போகின்றது. வெற்றி வெற்றி என்று வெற்றி முழக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்கும். தவித்த தவிப்புகள் எல்லாம் அடங்கி நீ என் மீது வைத்திருந்த நம்பிக்கை பல மடங்கு உயரக்கூடிய அளவிற்கு பல நல்ல நிகழ்வுகள் நடக்கும்.
உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் முழு ஆசிகளை நான் வழங்கிவிட்டேன். என்னுடைய ஆசிகளை நீ பெற்றுக்கொண்டும் விட்டாய். நல்லதே நடக்கும்.